வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் பாராயணம். வேல்மாறல் பாராயண முறையில் முதல் இரண்டு சுற்றுக்களையும் பார்த்தோம். முதல் சுற்றில் 1 முதல் 16 பாடல்களை தனித்தனியாகவும், இரண்டாவது சுற்றில் 1 முதல் 16 வரையுள்ள பாடல்களை இரண்டு இரண்டாக இணைத்து 8 பாடல்களாகவும் பார்த்தோம். இந்த வரிசைப்படுத்துதல் முறை எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் ஒரு வரைபடமாக இந்த 4 சுற்றுக்களையும் கொடுத்துள்ளேன். முதல் சுற்றில் எண் 1 தொடங்கி 16 வரை இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக நகர்வதாக வைத்துக்கொண்டு அந்த வரிசையில் பாடல்களை பாட வேண்டும். இரண்டாவது சுற்றின் முதல் படியில் இரண்டு இரண்டு பாடலாக இணைத்து 16 பாடல்களை 8 பாடலாக வகைப்படுத்தி பின் வலமிருந்து இடமாக நகர்வதாக வரிசைப்படுத்தி பாட வேண்டும். 15, 16 பாடல்கள் முதல் பாடலாகவும், 13, 14 இரண்டாவதாகவும், 11, 12 மூன்றாவதாக இவ்வாறு வரிசைப்படுத்தி எட்டாவது பாடலாக 1, 2 பாடல்களை இணைத்து பாட வேண்டும். அடுத்து மூன்றாவது சுற்று. மூன்றாவது சுற்றில் முதலில் 4 4 பாடலாக இணைத்து பாட வேண்டும். அதாவது 16 பாடல்களையும் 4 4ஆக பிரித்து 4 பாடல்களாக பாட வேண்டும். அவ்வாறு வரிசைப்படுத்தும் போது முதல் 4 எண்களை இறங்கு வரிசையில் 4, 3, 2, 1 என்ற வரிசையில் வரிசைப்படுத்தி அதை முதல் பாடலாகவும், 8, 7, 6, 5 ஆகிய பாடல்களை இரண்டாவதாகவும், மூன்றாவது பாடல் 12, 11, 10, 9 ஆகிய 4 பாடல்களை இணைத்தும், அடுத்தது 16, 15, 14, 13 ஆகிய 4 பாடல்களை இணைத்து நான்காவது பாடலாகவும் பாட வேண்டும். ஆக மூன்றாவது சுற்றில் 4 பாடல்கள், ஒவ்வொரு பாடலிலும் 4 4 பாடலை இணைக்கின்றோம். எண்களை இறங்கு வரிசையில் வைத்து பாடுகின்றோம். இப்போது மூன்றாவது சுற்று பாடல்களை காணலாம். முதல் பாடல் 4, 3, 2, 1 ஆகிய 4 பாடல்களையும் இணைத்து பாடுகிறோம். தருக்கிநமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மூன்றாவது சுற்றின் இரண்டாவது பாடல் 8, 7, 6, 5 ஆகிய பாடல்களை இணைத்து பாட வேண்டும்.
தலத்திலுள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தின் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவளகசக்கடவுள் பதத்திடி நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து 12, 11, 10, 9 பாடல்களை இணைத்து மூன்றாவது பாடலாக பாடலாம். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அரு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதிய ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்கார விசைத்ததிரவோடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வர குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்தது 16, 15, 14, 13 பாடல்களை இணைத்து நான்காவது பாடலாக பாடலாம். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடையெனச் சிகையில் விருப்பமொடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படையாடை துதிரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இவ்வாறு மூன்றாவது சுற்றில் 4 4 பாடலாக இறங்கு வரிசையில் அமைத்து பாடினோம். அடுத்தது நான்காவது சுற்றை மற்றுமொரு பதிவில் காணலாம். வேலும் மயிலும் சேவலும் துணை.